ராகுல் காந்தி வயநாடு எம்பி பதவியில் இருந்து விலகினால் அங்கு நடைபெறும் இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி போட்டியிட வேண்டும் என்று கேரள காங்கிரஸ் தொண்டர்களிடையே எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ராகுல் காந்தி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கேரள மாநிலம் வயநாடு மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி ஆகிய தொகுதிகளில் போட்டியிட்டார். 2 தொகுதிகளிலும் அபார வெற்றியும் பெற்றார். அவர் வெற்றி பெற்ற இரு தொகுதிகளில் ஒரு தொகுதியை ராஜினாமா செய்ய உள்ளார். அவர் வயநாடு தொகுதியை ராஜினாமா செய்தால் இடைத்தேர்தலில் பிரியங்கா காந்தி போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக சிதறுண்டு கிடந்ததால் கடந்த மக்களவைத் தேர்தலில் படுதோல்வி அடைந்ததாகவும், வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டுமானால் சசிகலா தலைமை ஏற்க வேண்டும் எனவும் கன்னியாகுமரி மாவட்ட அதிமுக தொண்டர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுக தொண்டர்கள் நாகர்கோவிலில் கூடி தங்கள் கட்சியின் நிலை குறித்து விவாதித்தனர். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க சசிகலா முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.